ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான மில்லட் ரெசிபி பார்ப்போமா? இந்த ரெசிபியை நீங்கள் லஞ்சுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுக்கு வேணால் சாப்பிட்லாம். ரொம்பவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாமை புலாவ். இதே மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் வரகு, திணை இது ரெண்டுத்துலேயுமே இந்த ரெசிபியை வந்து செய்யலாம். குக்கரில் எப்படி செய்யணுன்ற மெஷர்மெண்ட்டுமே சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் மல்லாட்டை எண்ணெய் இல்லைன்னா நார்மலாக எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. நெய் கூட ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே சேர்த்துருக்கேன். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன், மீதி எல்லாமே ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேன். இதெல்லாமே நல்லா வந்து பொரியணும். அப்போ தான் வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் குக்கரில் செய்கிறீங்கன்னா இதே ப்ராசஸை செய்யுங்க. எத்தனை விசில் வைக்கணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அடுத்த பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் சோம்பு வந்து பொரிய விடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து தீஞ்சிரும். இதில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நீல வாக்குலேயும் சேர்த்துக்கலாம், இல்லை பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து காய்கறிகள் எல்லாமே வந்து சேர்த்துக்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்தில் செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ்க்குமே இதை வந்து பேக் பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு அந்த எண்ணெயில் நல்லா வந்து வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காரத்துக்கு பச்சை மிளகா ஒன்று வந்து சேர்த்துக்கிறேன். நீல வாக்கில் இருக்க பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்க தேவையில்ல. குழந்தைங்களுக்கு வாயில் கடிக்கிறப்ப அவங்க வந்து காரமாக இருக்குன்னு சாப்பிடாம விட்டுருவாங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கேரட்டை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா துருவி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பீன்ஸை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பெரிய பழுத்த தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக தக்காளி வந்து சேர்க்க தேவையில்ல. இப்போ இதெல்லாமே நல்லா வந்து வதங்கட்டும். குக்கரில் செய்கிறப்ப இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு மசாலா எல்லாமே உடனே ஆட் பண்ணிடலாம். ஆனால் நம்ம வாணலில் செய்கிறதுனால ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது எல்லாமே அந்த எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்கப்புறமா இந்த புலாவுக்கு தேவையான மசாலாஸ் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். குக்கரில் செய்கிறப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு தடவை வந்து பெரட்டி விட்டுட்டு அப்படியே மசாலாஸை வந்து டைரெக்டாக ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளுடைய வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கைப்பிடி நிறைய வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுமே வந்து சேர்த்துக்கோங்க. புதினா இருந்தால் புதினாவுமே வந்து சேர்க்கலாம். ஆனால் புதினாவை ரொம்ப கம்மியான அளவு சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூடவே இந்த பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா, இல்லைனா நம்ம சேர்த்த மாதிரி கீரியே வந்து பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை வந்து போகும். அடுத்தது இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது.
இந்த புலாவுக்கு தேவையான தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புலாவோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால காரம் அளவாக வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து வதக்கி விட்டுக்கணும். ஏன்னா இந்த மஞ்சள் தூள் மிளகாய் தூளோட பச்சை வாசனை வந்து போகும். நம்ம சேர்த்த எல்லா மசாலாவும் காய்கறி கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஒரு கப் சாமை அரிசியை நான் ஒரு 10 நிமிஷம் வந்து கழுவி ஊற வச்சுருக்கேன். நான் இப்போ தண்ணியோட அளவு வந்து சொல்லிடுறேன். ஒரு கப் சாமை, வரகு, திணை எது எடுத்தாலுமே இதே தண்ணி அளவு தான் வந்து சேர்க்கணும். 2.5 பங்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு கப்புக்கு 2.5 பங்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக சாமை அரிசி ஆட் பண்ணுற கிளிப்பிங் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. நான் என்ன செய்யணுன்றதை இப்போ சொல்லிடுறேன். 2.5 பங்கு தண்ணி சேர்த்து உப்பையுமே சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த காய்கறிகள் எல்லாமே வந்து உப்பு வந்து எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து கரெக்டான ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். நம்ம பிரியாணிக்கு செய்கிற மாதிரி தான் உப்பு லைட்டாக வந்து கரிக்கணும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா சாமை அரிசியை சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேக வச்சு எடுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து கிடைக்கும். கடைசியாக கொத்தமல்லி, வறுத்த முந்திரி பருப்பு வந்து சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான சாமை புலாவ் ரெடி. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் சட்னி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.